அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவு செல்வம் செழிப்பை தருவதற்குரிய ஒரு சூட்சம வழிபாடு. கடன் பெற்றான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்வார்கள் கம்பர், கம்ப நாட்டாழ்வார். கடனில்லா பெருவாழ்வு தான். யாருக்குமே அந்த மாதிரி நிலை வரணுன்றது ரொம்ப அதிசயம்தான். வாழ்க்கைன்னா மேடு பள்ளம் இருக்கும், ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் கொடிது கொடிது வறுமை என்று சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வறுமையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு இறையோட அருள் ரொம்பவே தேவை. பூர்வ ஜென்மம் புண்ணியம், இந்த ஜென்மத்தில் நாம் புண்ணியம் செய்திருந்தால்தான் எப்போதுமே வீட்டில் நிறைந்த செல்வம் இருக்கும். இந்த நிறைந்த செல்வம் என்னோட இருக்கும். எப்போ பாரு நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கேனே, அல்லது நான் நல்ல செல்வ செழிப்போடு தான் பிறந்தேன், இப்போ என்கிட்ட எக்கச்சக்க சொத்து இருக்கு, ஆனால் அது அனுபவிக்க முடியலையே, ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்கிறேன், ஆனால் அந்த சொத்து பணம் எங்கே போகிறதுனே எனக்கு தெரியலையே, இந்த மாதிரி புலம்புகின்றவர்களுக்கு தான் இந்த பதிவு. ஏனென்று சொல்வோம், செல்வம் என்பதே நில்லாத நிலையோடு இருக்கின்ற தன்மை கிடையாது. செல்வம் என்பதே செல்வம் என்று தான் சொல்வார்கள். ஏனென்றால் பார்த்து கொண்டே இருக்குமா செல்வம். தன்னை ஒழுங்காக பயன்படுத்துகிறாருன்னா இருக்குமா, இல்லைன்னா சென்று விடுமா. அப்போ பெரும்பாலும் கேட்பாங்க, எத்தனையோ பணக்காரங்களாக இருக்காங்க, குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, குறிப்பிட்ட வகையினர்னா அவங்கக்கிட்ட மட்டும் எவ்வளோ செல்வம் இருக்குது அப்படின்னு. எவ்வளோக்கு எவ்வளோ செல்வம் இருக்கோ பணத்தை காக்கும் பூதம் மாதிரி அது அதற்கான கவலைகளும் கஷ்டங்களும் ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கேற்ற கருமாவும் அவங்களுக்கு இருக்கும். நம்ம நினச்சிக்கிறோம் இவ்வளோ பெரிய அரசியல்.